அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் உச்சக்கட்ட மோதலில் இருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் நாற்பத்தி நாலாவது பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் பங்கேற்கவில்லை என தற்பொழுது ஆளுநர் அவர்களுக்கு எழுதியிருந்த நிலையில் ஆளுநர் அவர்கள் கண்டிப்பாக நீங்கள் பங்கேற்க ஆக வேண்டும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் நீங்கள் ஸோ கண்டிப்பாக இதில் கலந்து கொண்டு உங்களுடைய சிறப்பை வந்து ஆற்ற வேண்டும் என ஆளுநர் அவர்கள் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு உத்தரவு போட்டிருந்த நிலையில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் அதனை புறக்கணித்துவிட்டு என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் அவர்களுக்கே சொல்லியிருக்காரு. அதனால் உச்ச கோட்டை உச்சக்கட்ட கோபத்தில் கொந்தளித்த ஆளுநர் அவர்கள் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தற்பொழுது திமுகவில் பல சர்ச்சைகள் போயிட்டுருக்கு. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தற்பொழுது புழல் சிறையில் இருக்காரு. இனி வரைக்குமே அவருடைய நிலைமை என்னவா இருக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திமுகவில் ஏற்கனவே பொன்முடி அவர்களின் சொத்து குவிப்பு வழக்கில் அவருடைய வழக்கை வந்து உயர்நீதிமன்றம் வந்து அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் மேல்முறை செய்யப்பட்டு அவருடைய தண்டனையும் கைதையும் நிறுத்தி வச்சாங்க. இப்போ மீண்டும் அவருடைய பதவிக்கு வந்து அமர்க்க அமர்த்தப்பட்டார் முதல் ஸ்டாலின் அவர்கள். அதனைத் தொடர்ந்து அந்த பதவியில் பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்களை அமைச்சராக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் அவர்கள் கடுமையாக போராடினார். அந்த வழக்கு மீண்டும் நீதிமன்றத்திற்கு போய் அங்கே விசாரணை நடத்தப்பட்டு ஆளுநர் அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு பரபரப்பான உத்தரவு போட்டு உடனடியாக அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என ஆளுநர் அவர்களுக்கு அதிரடியாக உத்தரவு போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியே இல்லாமல் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வச்சார் ஆளுநர் அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வந்து செஞ்சிட்ருக்காரு ஆளுநர் அவர்கள். வந்து நான் அவளை மதித்து வந்து அவருக்கு வந்து இப்படி ஒரு பொறுப்பு கொடுத்தா அவர் வந்து இந்த விஷயத்தில் வந்து கலந்துக்காமல் ஏன் என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்டார். ஆளுநர் அவர்கள் அவருக்கு எதிராக நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பதாகவும் அதை தொடர்ந்து அதனால தான் அமைச்சர் பொன்முடி அவர்கள் நான் இந்த விஷயத்தில் வந்து இந்த பட்டமளிப்பு விழாவில் நாங்கள் பங்கேற்கவில்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தகவல்கள் வந்திருக்கு. இதனை தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் இன்னும் என்னென்ன சர்ச்சைகள் வெடிக்க போகுது அப்படின்னு தெரியல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. முதல் ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு எதிராக நிறைய கடுமையான விமர்சனங்கள் வந்து முன் வச்சுட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி ஆளுநர் அவர்களும் திமுக தரப்பிலிருந்து அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயத்துக்குமே அவர் எதிராக வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதனை தொடர்ந்து தற்பொழுது அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் ஏற்பட்ட இந்த சலசலப்பில் என்ன ஆக போகுது, அடுத்த கட்டமாக ஆளுநர் அவர்களுக்கும் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் எந்த மாதிரியான முடிவுகளை வந்து எட்ட போறாங்க என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா இப்போ உயர்கல்வித்துறை ப அமைச்சர் பதவியை வந்து தற்போது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு மாற்றப்போவதாகவும் ஒரு தகவல் வெளியானது. ஏன்னா முதல் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரவை கூட்டத்தில் கண்டிப்பாக நிறைய பேருடைய அமைச்சர் பதவிகள் வந்து மாறப்போவதாகவும் இலாக்காக்கள் இல்லாத அமைச்சராக இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து உள்ளே வரப்போவதாகவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. திமுகவின் முக்கிய உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்களுக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில் ஆளுநர் அவர்கள் என்ன சொல்ல போறாரு பொன்முடி அவர்களுக்கு, பொன்முடி அவர்கள் இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்க போறாரு, என்ன பண்ண போறாங்க என்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இது எந்த அளவுக்கு சர்ச்சையாக போக போகுது என்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.